உலக அளவில் தகவல் தொழில்நுட்பத்துறை, சாஃப்ட்வேர் துறை ஆகியவற்றில் சென்னை மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். கூகுள் மற்றும் கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பாபெட்டின் சிஇஓவாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுந்தர் பிச்சை இருந்து வருகிறார். அந்த வகையில் சென்னையை சேர்ந்த அமெரிக்க தொழிலதிபரான ஸ்ரீராம் கிருஷ்ணன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் வெள்ளை மாளிகையின் மூத்த ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஏஐ தொழில்நுட்பம் தற்போது உலகளவில் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சி அடைந்ததிலிருந்து உலகம் பல்வேறு மாற்றங்களை சந்தித்து வருகிறது. இதனால் பல்வேறு நாடுகள் செயற்கை தொழில்நுட்பத்தை கையாளுவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் அமெரிக்காவில் நடந்து முடிந்த அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் அடுத்த மாதம் இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்க உள்ளார். முன்னதாக பல்வேறு துறை ரீதியான ஆலோசனை வழங்கும் அதிகாரிகளை ட்ரம்ப் நியமித்து வந்தார். அதன் ஒரு பகுதியாக செயற்கை நுண்ணறிவு குறித்து ஆலோசனை வழங்குவதற்காக ஏஐ தொழில்நுட்பத்தின் மூத்த அரசு ஆலோசகராக சென்னையை சேர்ந்த ஸ்ரீராம் நவநீத கிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார்.